நாளும் படிப்போம் இன்ப தமிழ் பாஷையிலே. இறைவேதம் ஓதிதான் நிறை நாளும் பேசித்தான் ஒன்றும் அறியாத மக்களுக்கு மறையோனை காட்டித் தந்த அண்ணல் நபி, எங்கள் அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. நம்ம எண்ணம் மகிழ்ந்தாட எந்நாளும் படிப்போம் இன்ப தமிழ் பாஷையிலே. மக்க நகர் மக்களுக்குள் வந்து பிறந்து அங்கு மாசு படிந்த மனம் தன்னை அறிந்து தக்க மலை ஹீரா குகை அதில் புகுந்து அங்கு தானும் தனியோனும் தனித்திருந்து இரவோடு பகலாக இறையோனை எண்ணி எண்ணி இக வாழ்வு எதுவென்று அறிந்தார்களே. உறவோடு உறவாடி உண்மை இதை எத்தி வைக்க ஒருபோதும் ஒரு கூட்டம் விடவில்லையே. வன்னெஞ்சர் தூற்றலுக்கு வான் தூதர் சோரலையே வல்லோனின் தூதை எத்தி வைத்து வெற்றி கண்ட அண்ணல் நபி, எங்க அண்ணல் நபி புகழை அன்றாடம் படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. நம்ம எண்ணம் மகிழ்ந்தாட எந்நாளும் படிப்போம் இன்பத்தமிழ் பாஷையிலே. தக்க துணை பக்கருடன் மக்கம் தூரந்து அன்று தானும் தோழருமே மதினம் சென்று மிக்க மனம் கொண்ட மதினாவும் நின்று மனம் மகிழ நபியை வரவேற்றதன்று. அன்சாரி தோழர்கள் அழகோ அழகோடு தீனை ஏற்று அருளாளர் அணி சேர்ந்து நின்றார்களே. முன்னோ நீரை தூதை முன்வைத்து மக்கம் விட்ட முத்தாம் முஹாஜிர்கள் சேர்ந்தார்களே. வல்லோனின் பேரருளே பத்தாண்டு இடைவேளை மக்காவை வென்று வெற்றி கொடி நாட்டிக் கொண்ட அண்ணல் நபி, எங்க அண்ணல் நபி புகழை அன்றாட படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. நம்ம எண்ணம் மகிழ்ந்தாட எந்நாளும் படிப்போம் இன்ப தமிழ் பாஷையிலே. இறை வேதம் போதிதான் நீரை நாளும் பேசித்தான் ஒன்றும் அறியாத மக்களுக்கு மறையோனை காட்டி தந்த அண்ணல் நபி, எங்க அண்ணல் நபி புகழை அன்றாட படிப்போம் வண்ண குயில் ஓசையிலே. நம்ம எண்ணம் மகிழ்ந்தாட எந்நாளும் படிப்போம் இன்ப தமிழ் பாஷையிலே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.